மனிதர்களை நம்ம உடனடியாக எடை போட்டுறோம். ஏன்னா நம்ம எப்பயுமே பாக்கெட்டில் ஒரு தராசு வச்சிருக்கோம். அவன் வந்து சும்மா அப்படி சிரிச்சிட்டாவே ரொம்ப நல்லா இருக்கும்ல அப்படிம்போம். அதான் அவன் பெரிய முகத்தை பெரிய பாடா இருப்பான். அவன் ஓ ஃப்ராடு பாடா எதோனா இருப்பான். நம்ம உடனே உடனே நல்ல மனுஷன் இல்லை. அப்புறம் ஒருத்தன் வந்து என்ன அப்படின்னு போவான். ஒருத்தன் அவன் பெரிய பூல் ஆட்டம் போச்சு போறப்பா அப்படிம்பா. தமிழ் சினிமாவில் அதிகமாக குடித்தவனும் குடித்து கொண்டிருப்பவனும் குடிக்கப் போவனும் நானே. ஆக்சுவலாக அவன் சாராயமே எனக்கு காய்ச்சற அளவுக்கு எனக்கு வந்து டெக்னாலஜி தெரியும். எனக்கு ஆக்சுவலாக நான் சினிமாவோட அதை கண்டுபிடிச்சிருக்கேன். எப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கேன். அது மது உழப்பு வந்தால் பிறகு நான் டேய் நம்ம கவலைப்படாத, நான் காய்ச்சிருவேன், கவலைப்படாத. எங்கள் பக்கத்தில் ரெண்டு கொசுவத்தி எரியும். ஒரே ஒரு குவார்ட்டரை ஓப்பன் பண்ணி அடிக்க ஆரம்பிப்போம், பேச ஆரம்பிப்போம். அப்புறம் நான் பாட ஆரம்பிப்பேன். எங்கேருந்தோ ஒரு குவார்ட்டர் வந்துடும் எனக்கு. நான் பாட ஆரம்பித்தேன் பிறகு எல்லா பொண்ணுங்களும் டான்ஸ் ஆடுறாங்க. என்னன்னு புரியல. தமிழ்நாட்டில், இந்தியா ஃபுல்லாக எனக்கு புரியல. எனக்கு என்ன என்ன எல்லாருமே ன்றாங்க. அப்புறம் என்னமோ செக்ஸியாக முதல்லாம் கடிக்கிறாங்க. எனக்கு புரியவே இல்லை. ஏன் இதோட அடிக்ஷன் உலகத்தில் இருக்க முடியும்? ஒரு ஒரு கேவலமான ஓத்தங்கம்மா ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டை பார்த்துக்கிட்டு அவ முதல்லாம் கடிச்சுக்கிட்டு ஆ ஊ ஈ அப்படின்னு சொல்றல. நண்பர்களை, இதை விட மோசமான அடிக்ஷன் இந்த சமூகத்தில் இருக்கான்னு கேட்குறேன்.